அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmathi property management. Contact 7667008999.
இன்றைக்கு கொடுக்கப்பட்ட நேரத்துல சிறு குறு தொழில்களோ அல்லது பெரும் தொழில்களோ இன்றைய காலகட்டத்துல சந்தித்துக் கொண்டிருக்கிற பிரச்சனை என்ன? ஒரு அசாதாரணமான சூழ்நிலை. இத்தனை இருக்கும் பொழுது ஒரு தனிநபர் குடும்பத்தை நடத்துவதற்கு கடன் வாங்க வேண்டியிருக்கு. அப்ப கடன் யார் கொடுக்க போறாங்க, என்ன கண்டிஷன்ல கொடுக்க போறாங்க, ஏற்கனவே கடன் வாங்கியவர்களுக்கும் அதிகமா கொடுக்க போறாங்களா, ஒர்க்கிங் கேபிட்டல் கொடுக்க போறாங்களா, டேர்ம் லோன் கொடுக்க போறாங்களா, மாடர்னைசேஷனுக்கு கொடுக்க போகிறார்களா, என்ன வட்டியில கொடுக்க போகிறார்கள், அரசு உத்தரவாதம் கொடுக்க போகிறதா, இவ்வளவு கேள்விகள் வரும். ஒரு செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி வரணும்னா 1,00,000 கோடி முதலீட்டுல தான் வருவாங்க.
ஆமா.
யார் வரப்போறாங்கன்னே தெரியாம நம்ம 100 ஏக்கர் நிலத்தை அலோகேட் பண்றதுன்றது எதை நோக்கி போறோம்? ஏர்போர்ட்டாக இருக்கட்டும், அல்லது வாகன போக்குவரத்துக்கான காரிடாராக இருக்கட்டும், அல்லது டைடல் பார்க்காக இருக்கட்டும், அல்லது தொழிற்பேட்டைகளாக இருக்கட்டும், நிறைய அளவு அறிவிப்புகள் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நோக்கி வந்திருக்கு.
ம். ம். ம்.
ஆனால் இவை அனைத்துமே முழுமையடைவதற்கு 3லிருந்து 5 வருடங்கள்.
ஓகே.
தொழில் வளம் மட்டும்தான் நமக்கு அதிக முதலீடுகளை ஈர்த்தால் மட்டும்தான் நமக்கு வளத்தை கொடுக்கும். அந்த வருமானம் இருந்தால் தான் நம் வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியும். முதலில் கடன் வாங்காமல் இருக்க வேண்டும், பிறகு வாங்கிய கடனை திருப்பி செலுத்த வேண்டும், மூன்றாவது மக்களுக்கு வளத்தை கொடுக்க வேண்டும்.
ஆமா, ஆமா. ம்.
சிறப்பான அறிவிப்புகளோ, தேவையான அறிவிப்புகளோ, குறுகிய கால திட்டங்களோ, மீட்டெடுக்கக்கூடிய திட்டங்களோ, நம்பிக்கையை வளர்க்கக்கூடிய திட்டங்களோ இந்த பட்ஜெட்டில் இல்லை.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்று நம்ம இணையத்தின் வாயிலாக இணைந்திருக்கிறார் பொருளாதார அறிஞர், MSME expert மரியாதைக்குரிய திரு கே ரகுநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அருள்மொழிவர்மன்.
சார், இன்னைக்கு தமிழக பட்ஜெட் 2025-2026க்கான பட்ஜெட்டை வந்து மரியாதைக்குரிய அமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து பேசியிருக்கிறாங்க, அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த பட்ஜெட்ல தமிழகம் வந்து இரண்டாவது பிக் எக்கானமி இன் இந்தியா, இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரம் அப்படி கொண்ட ஒரு மாநிலமாக இருக்கிறதுன்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பல திட்டங்களுக்கான தொகையும் வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க சார். பொதுப்படையாக இந்த பட்ஜெட்டை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? எப்படிப்பட்ட மாற்றங்களை கொண்டு வர நினைக்கிறீங்க? உங்க எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ததா தமிழக பட்ஜெட்?
அருள், இன்றைக்கு வெளியிடப்பட்ட பட்ஜெட் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துல அதிகமாக எதிர்பார்ப்புகள் அனைவரிடமும் இருக்கிற ஒரு நேரம். என்னுடைய பார்வை தொழில் சம்பந்தப்பட்டது, சிறு குறு தொழில்கள் சம்பந்தப்பட்டது, ஸ்டார்ட் அப் இண்டஸ்ட்ரீஸே சம்பந்தப்பட்டது.
நிறைய அறிவிப்புகள், பலதரப்பட்ட அறிவிப்புகள் இந்த பட்ஜெட்ல வந்திருக்கு. இந்த அரசினுடைய கடைசி இந்த பீரியடினுடைய முழு பட்ஜெட் இது. அடுத்த காலகட்டத்துல இவர்களது ஆட்சியில் இருக்கும் காலகட்டத்திலே ஃபங்க்ஷனிங் பீரியட் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கிட்டத்தட்ட ஒரு 12 மாதங்கள் இருக்கிறது. மீதி எல்லாம் வந்து கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துடும்.
ஆமா சார்.
வரக்கூடிய அரசு இவர்களாக இருந்தால் நல்லது, இல்லாவிட்டால் அனைத்தும் மாறிவிடும்.
ஓ,
இன்றைக்கு கொடுக்கப்பட்ட நேரத்துல சிறு குறு தொழில்களோ அல்லது பெரும் தொழில்களோ இன்றைய காலகட்டத்துல சந்தித்து கொண்டிருக்கிற பிரச்சனை என்ன? ஒரு அசாதாரணமான சூழ்நிலை. எக்ஸ்போர்ட் பண்றவங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்றது தெரியல. 30% உற்பத்தி திறன்ல இயங்கிக்கிட்டு இருக்கிறத பார்க்கிறோம். எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்னுடைய விற்பனை சரிந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இ காமர்ஸ் வெப்சைட்டுகள் முடங்கி போய் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். உள்நாட்டு உற்பத்தியினுடைய விலை அதிகமாயிட்டு இருக்கிறத பார்க்கிறோம். வாங்கும் சக்தி குறைந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இன்ஃபிளேஷன் அதிகமாயிருக்கு.
ஓகே.
இத்தனை இருக்கும் பொழுது ஒரு தனிநபர் குடும்பத்தை நடத்துவதற்கு கடன் வாங்க வேண்டியிருக்கு. ஒரு தொழில் முனைபவன் கம்பெனியை நடத்துவதற்கு கடனை திருப்பி செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. லாபமற்ற ஒரு சூழ்நிலையில இயங்கிக் கொண்டிருக்கிற கட்டாயம். அரசும், தமிழக அரசு குறிப்பாக போன ஆண்டு மிக அதிகமாக கடன் வாங்கிய மாநிலமாக இருக்கிறது. 8.5 லட்சம் கோடி கடன் தொகையிலே இழந்து கொண்டிருக்கிறது.
ம்.
அறிவிப்புகள் பலமாக வந்தது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் MSME பற்றி சொல்லணும் என்றால், இன்றைய அறிவிப்பிலே 10 லட்சம் சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு 2.5 லட்சம் கோடி கடன் உதவி வழங்கப்படும். இது எப்படி சாத்தியம்னு தெரியல. அப்போ ஒரு சிறு குறு தொழில் நிறுவனத்திற்கு 25 லட்சம் கடன் வழங்கப்படும். அப்ப கடன் யார் கொடுக்க போறாங்க, என்ன கண்டிஷன்ல கொடுக்க போறாங்க, ஏற்கனவே கடன் வாங்கியவர்களுக்கும் அதிகமா கொடுக்க போறாங்களா, ஒர்க்கிங் கேபிட்டல் கொடுக்க போறாங்களா, டேர்ம் லோன் கொடுக்க போறாங்களா, மாடர்னைசேஷனுக்கு கொடுக்க போகிறார்களா, என்ன வட்டியில கொடுக்க போகிறார்கள், அரசு உத்தரவாதம் கொடுக்க போகிறதா, இவ்வளவு கேள்விகள் வருது.
இல்ல, இதெல்லாம் வந்து செயல்படுத்தும் போது தானே கேட்க முடியும். நம்ம வந்து அறிவிப்புலயே எதிர்பார்க்க முடியுமா சார்?
இல்ல, எப்போ இதெல்லாம் செயல்படுத்த முடியாத திட்டம். இது வந்து வங்கிகள் செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள். எந்த ஒரு அறிவிப்புமே கொடுக்கும் பொழுது இதை எப்படி ஓரளவுக்கு கோடு காமிச்சிருக்க வேண்டும். இப்ப நான் வந்து ECGல ஸ்கீம் வந்த பொழுது 3 லட்சம் கோடிக்கு உத்தரவாதம் தருகிறோம் என்ற பொழுது நம்மளால் புரிந்து கொள்ள முடியும்.
ஓகே. ம்.
இது ஒரு ஓப்பன் எண்டட் அனௌன்ஸ்மெண்ட். அதே மாதிரி ஒரு 2000 சாதனம் வாங்குவதற்கு 20,000 ரூபாய் மானியம் தருகிறோம் என்கிறார். அந்த டெலிவரி ஏஜென்சில கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு மாநிலம் இன்றைக்கு.
ஓகே.
அந்த 20 லட்சம் பேர்ல நீங்க 2000 பேரை எப்படி செலக்ட் பண்ண போறீங்க?
கேள்விக்குறி அதிகமாகுது. அதுக்கு பதிலா நம்ம என்ன பண்ணிருக்கலாம்?
ம்.
இத மாதிரி வேலை செய்யறவங்க டூ வீலருக்கு டீ போர்டு மாதிரி ஒண்ணு கொடுத்துட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸை வெய் பண்ணிருக்கலாம். அல்லது டிக்கில் இருந்து அவர்கள் வாகனம் வாங்குவதற்கு லோன் கொடுத்துட்டு இன்ட்ரெஸ்ட் குறைச்சிருக்கலாம்.
ம். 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 ஆமா.
அப்ப இன்னும் அதிகமான நபர்கள் பலன் அடைஞ்சிருப்பார்கள்.
ஓகே.
மூன்றாவதாக ஒரு 10,000 சுய குழுக்களுக்கு கிட்டத்தட்ட 3.7 லட்சம் கோடி ஒரு கடன் உதவி, 37,000 கோடி கடன் உதவி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. Loan giving is different. எதற்காக கொடுக்கிறோம், அதை எப்படி ரீபேமெண்ட் பண்ண போறாங்கன்றது தான் முக்கியம்.
ஆமா.
கிட்டத்தட்ட ஒரு 15 கோரிக்கைகள் தனித்தனியாக ஒவ்வொரு சங்கத்தினிடமிருந்தும் இவர்களது கலந்தாய்வு கூட்டத்துல கொடுக்கப்பட்டது. அதில் ஒரு 5% கோரிக்கைகளை கூட இந்த பட்ஜெட்டிலே காணப்படவில்லை. வெறும் தொழிற்பேட்டைகளை உருவாக்குவதனால் வேலை வாய்ப்புகள் உருவாகிவிடும்.
ஓ!
நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி வரணும்னா 1,00,000 கோடி முதலீட்டுல தான் வருவாங்க.
ஆமா.
யார் வரப்போறாங்கன்னே தெரியாம நம்ம 100 ஏக்கர் நிலத்தை அலோகேட் பண்றதுன்றது எதை நோக்கி போறோம்? இது எப்படி ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கும்?
இல்ல, நீங்க ரெடியா கிரவுண்ட் ரெடியா இருந்தா தானே சார் பிசினஸே வந்து போய் நம்ம பிட்ச் பண்ணவே முடியும். நீங்க ரெடியா இல்லைன்னா எப்படி பிட்ச் பண்ண முடியும்? அது வந்து ஒரு நம்பிக்கை அடிப்படையில பண்றது தானே அரசு.
அப்ப வேலை வாய்ப்புகளை உருவாக்குறோம்னு சொன்னா எப்ப வேலை வாய்ப்புகள் உருவாக்குவீங்கன்னு அடுத்தது சொல்லணும்ல.
ஓகே.
தொழிற்பேட்டைகளை உருவாக்குவதற்கு நமக்கு வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேஷன்ல வந்து இந்த பட்ஜெட்டுக்கு மிக அதிகமாக ஒதுக்கீடுகள் இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மெட்ரோ ரயில் திட்டமா இருக்கட்டும், ஏர்போர்ட்டாக இருக்கட்டும், அல்லது வாகன போக்குவரத்துக்கான காரிடாராக இருக்கட்டும், அல்லது டைடல் பார்க்காக இருக்கட்டும், அல்லது தொழிற்பேட்டைகளாக இருக்கட்டும், நிறைய அளவு அறிவிப்புகள் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நோக்கி வந்திருக்கு.
முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஆமா. ம். ம். ம்.
ஆனால் இவை அனைத்துமே முழுமையடைவதற்கு 3-இலிருந்து 5 வருடங்கள்.
ஓகே. ஓகே. 5 வருஷங்கள் ஆயிடுமே.
மெட்ரோ ரயில் திட்டம்ன்றது எவ்வளவு வருடமாகும்?
ம்.
அப்ப இன்றைக்கு நமக்கு ஒரு லாங் டேர்ம் விஷன் இருக்கணும், மீடியம் டேர்ம் விஷன் இருக்கணும், ஷார்ட் டேர்ம் விஷனும் இருக்கணும். ஷார்ட் டேர்ம் விஷன் நான் எதுவும் பார்க்கலையே. இப்ப நீங்க 3 திட்டம் போடுறீங்க. ஒரு திட்டத்திற்கு நீங்க வந்து சிங்கப்பூர்ல இருக்கிற ஒரு ஆர்கனைசேஷனுடைய பார்ட்னர்ஷிப்ன்றீங்க. மீதி 2 திட்டத்திற்கு நீங்க வந்து பெங்களூர்ல இருக்கிற யூனிவர்சிட்டியோட பார்ட்னர்ஷிப் அப்படின்றீங்க, டாடா இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ்ல இருந்து பார்ட்னர்ஷிப்ன்றீங்க. அப்ப தமிழகத்துல அந்த திறன் கொண்ட நிறுவனம் எதுவும் இல்லையா? அண்ணா யூனிவர்சிட்டியை திறம்பட வளர்க்க போகிறேன்றீங்க, இன்னும் வைஸ் சான்சலர் கூட போடல. நம்ம அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகமான விஷயத்துக்காகத்தான் வெளியில் வந்து கொண்டிருக்கிறது. திறன் வளர்ப்பதுன்றது கண்டினியூஸ் ப்ராசஸ், ஒவ்வொரு அலோகேஷனும் கண்டினியூஸ் ப்ராசஸ்.
எஸ். பார்த்துட்டு இருக்கோம். ம்.
இப்போ நான் முதல்வன் திட்டத்துல கிட்டத்தட்ட 12 லட்சம் இளைஞர்களுக்கு நம்ம வந்து திறனை வளர்த்திருக்கோம். அதே இடத்துல தரவு என்ன சொல்லுது?
ஆமா.
1 லட்சம் குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கோம்னு சொல்றது. அப்போ வேலை கொடுப்பவர்கள் இருந்தால் தானே வேலை வாய்ப்புகள் இருக்க முடியும்.
உண்மை.
இப்ப நான் ஒருத்தருக்கு வேலை கொடுக்குறேன்னா அந்த வேலைக்கு ஏற்ற திறனை நீங்க கொடுங்கன்னு நான் உங்ககிட்ட வந்து அப்ளை பண்ணலாம். அப்ப நீங்க திறனை கொடுக்கலாம், அல்லது நானே திறனை கொடுக்கலாம். திறனை நீங்க கொடுத்ததுக்கு அப்புறம் எப்படி நான் வேலைக்கு அவங்க எடுத்துக்க முடியும்? என்னுடைய தேவையில்லை. இன்றைக்கு இந்தியா மொத்தத்திலுமே 3 பாதிப்புகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது.
ம்.
ஒண்ணு வந்து ஏஐ டெக்னாலஜி, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இரண்டாவது ரொபாட்டிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன். மூன்றாவது கம்ப்ளீட்லி கம்ப்யூட்டரைஸ்டு இயக்கங்கள், மெஷின் லேர்னிங் அப்படின்றது.
எஸ்.
இது மூன்றுக்கும் மாறுவதற்கு தொழில் நிறுவனங்களுக்கு தானே பயிற்சி கொடுக்க வேண்டும்.
ம். ம்.
சப்போஸ் நம்ம வந்து இந்த பட்ஜெட்ல தமிழகத்திலே R&Dக்காக செலவு செய்பவர்களுக்கு நாங்கள் வட்டி இல்லா கடன் தருகிறோம் என்று சொல்லியிருந்தார்கள் என்றால் பாராட்டிருக்கலாம். அல்லது தமிழகத்திலே செய்யும் தொழிலில் முடக்கம் ஏற்பட்டு புது தொழிலை ஆரம்பிக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு அதை மாறுவதற்கு உண்டான செலவினங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் சொல்லியிருக்கலாம். மாடர்னைசேஷன். இது பற்றிய அறிவிப்புகள் எதுவும் வரவில்லையே. தொழில்கள் நலிந்து கொண்டுதானே இருக்கிறது. இன்றைக்கு பட்ஜெட்ல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தமிழகத்தினுடைய ஓன் டாக்ஸ் ரெவின்யூ 16% இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்றோம். அப்ப அந்த 16% சுமை மக்களினுடைய தலையில தானே விழிஞ்சிருக்கு.
ஆமா.
இன்ட்ரெஸ்ட் ஃபேர் இன்க்ரீஸ் தானே அது. எந்த விதத்தில் அரசுக்கு வருவாய் வந்திருந்தாலும் அது மக்களிடமிருந்து தானே வந்திருக்க வேண்டும்.
ம்.
8% வளர்ச்சின்னு சொல்றோம். $1 ட்ரில்லியன் நமது கனவு. 5 ஆண்டுகளிலே அதை அடைய வேண்டும் என்றால் 12% வளர்ச்சி வேண்டும்னு சொல்றோம்.
ம்.
எப்படி 12% வளர்ச்சி வரப்போகுதுன்றது இந்த பட்ஜெட் ஏதாவது சொல்லியிருக்கணும் இல்லையா?
சார், பட் ஆனா இது வந்து வித்தின் 1 இயர் தான் நம்ம ஆட்சியும் இருக்க போகுது. அப்ப நம்ம இதுக்குள்ள என்ன சாத்தியமோ அதை மட்டும் பேசுவோம் அப்படிங்கிறதுக்காக கூட சில விஷயங்கள் பண்ணிருக்கலாம் இல்லையா?
கரெக்ட், அதை தான் நான் சொல்ல வந்தேன். 5-6 வருடங்கள் நடக்கக்கூடிய தொலைநோக்கு திட்டங்களை பற்றி பேசாமல் அடுத்த ஓராண்டுக்குள் நான் இதை உங்களுக்கு செய்து காட்டுகிறேன் என்று பேசியிருக்கலாமே.
ஓகே. பட் அதுக்கு சாத்தியம் இருக்கா சார்? நம்ம சொல்றோம், சாத்தியம் இருக்கா? அந்த மாதிரி பண்ணிருக்காங்களா?
நம்ம எதை அட்ரஸ் பண்ணிருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் ஒத்துக்கிறோம், தொழில் வளம் மட்டும்தான் நமக்கு அதிக முதலீடுகளை ஈற்றால் மட்டும்தான் நமக்கு வளத்தை கொடுக்கும். அந்த வருமானம் இருந்தால் தான் நம் வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியும். முதலில் கடன் வாங்காமல் இருக்க வேண்டும், பிறகு வாங்கிய கடனை திருப்பி செலுத்த வேண்டும், மூன்றாவது மக்களுக்கு வளத்தை கொடுக்க வேண்டும்.
ஆமா, ஆமா.
நமக்கு தெரியும் இன்னும் இருக்கக்கூடிய காலகட்டம் இவ்வளவுதான், அதற்கு அப்புறம் நான் திரும்பி வந்தேன்னாக்க இன்னும் அதிகமாக பண்ண முடியும்.
அப்ப இன்ற பட்ஜெட்டை நான் இரண்டு பகுதியாக பிரித்துக் கொண்டிருக்கலாம்.
எஸ்.
ஒன்று இந்த ஓராண்டில் நான் செய்யக்கூடிய செயல்கள், இரண்டாவது நாங்கள் திரும்பி வரும் பொழுது இதெல்லாம் செய்வோம் என்ற ஒரு அறிவிப்பு. இப்போ 2 ஆண்டுகளுக்கு படித்த மாணவர்களுக்கு நான் ஐபேடும் லேப்டாப்பும் கொடுக்க போகிறோம் 20 லட்சம் பேருக்கு அப்படின்ற பொழுது அது நம்ம இந்த ஆட்சியை தாண்டிய ஒரு அறிவிப்பு.
ஓகே.
இதே மாதிரி தானே யூனியன் கவர்மெண்ட், மத்திய அரசோ ஒன்றிய அரசோ சொன்ன பொழுது நம்ம என்ன சொன்னோம்? இந்த அறிவிப்புகள் வெறும் அறிவிப்புகள், வாய் சவடால்கள், நம்ப முடியாது சொன்னோமா இல்லையா?
சொல்லணும்.
அப்போ நாம் ஏன் அதை பண்றோம்? இன்றைக்கு மக்கள் கட்டுப்பாடு இழந்து இருக்கிறார். அப்ப ஒன்றிய அரசு பட்ஜெட்ல எதை சொல்லலையோ அதை நம்ம பண்ணியிருக்கணும். ஐயா, உனக்கு அமெரிக்காவிலிருந்து டேரிஃப் கொடுத்தாங்கன்னாக்க அதனால உங்களுக்கு பாதிப்பு வந்தா அந்த சப்சிடியை நாங்க ஈடு கட்டுறோம் அடுத்த ஒரு வருஷம், கவலைப்படாதீங்க.
ம். ஓகே.
சப்போஸ் நீங்க இங்கிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய ஆடைகளுக்கு 10% அதிகமான டாக்ஸ் வந்ததுன்னா அமெரிக்காவிலிருந்து அந்த 10% நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் சொல்லலாமே.
ம். எஸ்.
ஷார்ட் டேர்ம். அப்ப மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரக்கூடிய திட்டங்களா இருக்கும். ரீஹாபிலிட்டேஷன் ஸ்கீம் கொடுக்கிறேன், எம்எஸ்எம்இ தரவு பிரகாரம் 9,000 எம்எஸ்எம்இ க்ளோஸ் பண்ணிட்டதா சொல்றாங்க. நீங்க எப்படி க்ளோஸ் பண்றதா இருந்தா எங்க கிட்ட வாங்க, ஒரு ரீஹாபிலிட்டேஷன் ஸ்கீம் தரேன். புத்தொழில்களை வளர்ப்பதற்கு நம்ம ஈடுபாடு காட்டும் பொழுது ஏற்கனவே இருந்த தொழில்கள் முழுவதற்கும் அதை ரிவைவ் பண்ணுவதற்கும் நம்ம ஈடுபாடு காட்டணுமா வேண்டாம்? இருக்கிற தொழில்கள் நன்றாக செய்து கொண்டு இருக்கக்கூடிய சிறு குறு தொழில்கள் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் இடம் தேவை என்றால் அவர்களுக்கு அந்த இடத்தை கொடுக்கலாம்ல. எஸ்டேட்டை உருவாக்குறதற்கு பதிலாக அந்த யூனிட்டுகளுக்கு என்ன தேவையோ அவங்கள ஒரு இடத்துல ஒருங்கிணைத்து இந்தாருங்கள் 200 இண்டஸ்ட்ரீஸ் இங்க நான் கொண்டு வர போறேன், இதுதான் அந்த இண்டஸ்ட்ரியினுடைய நேமு, இந்த இடத்தை நான் கொடுக்க போகிறேன், இதனால் உங்களுக்கு நாளையிலிருந்து இவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு சொல்லிட்டு போலாமே.
ஓகே. அப்ப தொழிற்பேட்டைகளை உருவாக்குவதன் மூலமாக நமக்கு வந்து பெரிய பலன்கள் உடனடியாக கிடைக்காதுன்னு சொல்ல வர்றீங்க நீங்க.
எப்படி? கண்டிப்பா அது சாத்தியமும் நம்ம கையில இல்லைன்னு சொல்ல வரேன்.
ஓகே.
அடுத்த 4 ஆண்டுகள் கழித்து நடக்கக்கூடிய ஒரு திட்டத்திற்கு இன்று எப்படி சாத்தியம் சொல்ல முடியும்?
ம், ம்,
அப்போ இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரை தொழில்துறையின் சார்பாக நாம் பார்க்கும் பொழுது சிறப்பான அறிவிப்புகளோ, தேவையான அறிவிப்புகளோ, குறுகிய கால திட்டங்களோ, மீட்டெடுக்கக்கூடிய திட்டங்களோ, நம்பிக்கையை வளர்க்கக்கூடிய திட்டங்களோ இந்த பட்ஜெட்டில் இல்லை.
ம்.
பலதரப்பட்ட அறிவிப்புகளை பாராட்டக்கூடியது. இப்போ நம்ம லைஃப் சயின்ஸை பத்தி நம்ம பேசியிருக்கிறோம், டெக்னிக்கல் டெக்ஸ்டைல்ஸ் மிஷனை பத்தி நம்ம பேசியிருக்கோம், செமிகண்டக்டர் ஃபேப் யூனிட் மேனுஃபேக்சரிங்கை பத்தி நம்ம பேசியிருக்கிறோம். ஆனால் இதெல்லாம் இன்றைய காலகட்டத்தில் உடனடியாக ஏதாவது ஒரு விதத்திலே தீர்வுகளை கொடுக்குமா, வருமானத்தை கொடுக்குமா, வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குமா என்று கேட்டால் பதில் இல்லை. அப்ப இவ்வளவு நேரம் நம்ம பேசணுமே, 2.5 மணி நேரம் பேசணுமே, இதுல அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருக்கிற செலவினங்களுக்கு தான் அலோகேஷன்ஸ்.
ஓகே. ம்ஹும், ம்ஹும்.
இப்போ ஒரு ஸ்கூல் இருக்குன்னா அதுக்கு பில்டிங் கட்டணும், கிளாஸ் ரூம் வேணும், மாடர்னைஸ் பண்ணணும், ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் வேணும், டீச்சர்ஸ் வேணும், அவங்களுடைய பிரச்சனைகள், இது எல்லாமே ஒரு செக்டர் தான். ஏர்போர்ட் வேணும், மெட்ரோ ரயில் வேணும், பில்டிங் வேணும், ரோடு வேணும், இதெல்லாமே திட்டங்கள் தானே.
ஓகே.
அது இன்றைக்கு வேளச்சேரியை பற்றிய அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கலாம், பட் நாளைக்கு வேற ஒரு இடத்தை பற்றிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும்.
உண்மைதான்
இதெல்லாமே திட்டங்கள் தானே. அப்போ ஒவ்வொரு இதுலயும் ஏதாவது ஒரு திட்டம் வந்துகிட்டு தானே இருக்கும். ஆனா புதுமையாக திட்டங்கள் ஏதாவது வந்துதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெண்களை சார்ந்து இருக்கக்கூடிய திட்டங்கள், நலத்திட்டங்கள் வந்திருக்கு.
சார். இன்னொன்னு கூட வந்திருக்கேன் சார், அதாவது பெரியவங்களெல்லாம் பாத்துக்கிறதுக்காக அன்பு சோலைகளை உருவாக்குவோம் அப்படின்னு ஒரு திட்டத்தை வந்து கொடுத்திருக்கிறாரு.
அன்பு சோலைகளை பற்றிய புரிதல் இன்னும் அதிகமாக வேண்டும். அன்பு சோலைன்றது என்னன்றது தெரியணும்.
ஓகே.
இப்ப கூட தான் நமக்கு கார்பரேஷன் பார்க் எல்லாம் நிறைய தான் இருக்கு, சென்னையில இருக்கு. எவ்வளவு பேர் உபயோகப்படுத்துறாங்கன்னு பார்க்கணும்.
ஆமா.
அப்போ இந்த அன்பு சோலை சில நேரங்களில இது இருப்பது அந்த பெரியவர்களுக்கு கெட்டதை கூட பண்ணும். அங்கதான் இடம் இருக்கே, நீ அங்க போய் இருன்னு துரத்தி விட்டாங்கன்னா வீட்டுல இருந்து உனக்குதான் அரசு.
ஓகே. எந்த விதமான ரியாக்ஷன்ஸும் சமூகத்துல உருவாகலான்றீங்க. ஓகே.
கண்டிப்பாக. சோ இதெல்லாம் வந்து I am fine with it.
ம்.
But எத்தனை பேருக்கு இது பலனளிக்க கூடியதுன்னு பார்க்கணும்.
ம்.
இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திடாது, அதைத்தான் நான் சொல்ல வரேன்.
ஓகே.
இது ஒரு ஸ்கீமா இருக்கும், ஆனா இதனால தாக்கம் இருக்குமா சமுதாயத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா இரு பக்கமும் இருக்கும்.
இருக்காது. ம்.
இதனால் பலனடைந்தவர்களும் இருப்பாங்க, இதனால் ஆதரவற்றவர்களும் இருப்பாங்க, பாதிக்கப்பட்டவர்களும் இருப்பாங்க.
ம். புரியுது.
ஸோ சில விஷயங்கள் நல்லது இருக்கத்தானே இருக்கும். பட்ஜெட்டை நான் வந்து மொத்தமாகவே தப்புன்னு சொல்லலையே.
சோ பொதுவா பார்த்தோம்னா நீங்க எஸ் எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றலன்னு எடுத்துக்கலாமா? அப்படி எடுத்துக்கலாம். எதிர்பார்ப்புகள் சில விஷயம் நிறைவேற்றல.
இன்றைய தேவைக்கு ஏற்ற ஒரு பட்ஜெட்டாக நான் இதை பார்க்கவில்லை. என்ன ஒரு பட்ஜெட்டை இன்றைக்கு போட சொன்னால் நான் போட்டிருக்கக்கூடிய பட்ஜெட் 12 மாதங்களுக்கு உண்டான பட்ஜெட்டாகத்தான் இருந்திருக்கும் இன்றைய காலகட்டத்தில்.
ம்.
அந்த 12 மாதங்களை தாண்டி நான் பேசக்கூடியவர்களை தனி சாப்டராக எனக்கு இன்னொரு முறை வாய்ப்பு கொடுத்தால் மக்கள் நாங்கள் இதை செய்ய தயாராக இருக்கிறோம், அதற்கு உண்டான அலோகேஷன் நான் இப்பொழுதே பண்ணி காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம்னா அதுல ஒரு புரிதல் இருக்கும்.
ம். ஓகே.
இதுதான் நான் பார்க்கிறேன்.
நிச்சயமா, நிச்சயமா சார். இந்த பட்ஜெட்டை குறித்து உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்காக எங்கள் அழைப்பினை ஏற்று இணையத்தின் வாயிலாக வந்து அளித்தமைக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம். Thank you.